ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.2 ஃபர்ஸ்ட் கணக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்வரும் கணங்களின் ஆதி எண்ணை காண்க. பின்வரும் கணங்களின் ஆதி எண்ணை காண்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஆதி எண்ணுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆதி எண்ணா என்ன அப்படின்னா உறுப்புகளோட எண்ணிக்கை. ஓகேவா? உறுப்புகளோட எண்ணிக்கை, ஒரு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை தான் என்னன்னா ஆதி எண். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கணக்கை பாருங்க. M equal to PQRSTU. இப்போ இது உறுப்புகள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6. அப்போ ஆதி எண்ணை நம்ம எப்படி போடணும்னா என்னன்னு போட்டு எம் போடணும். N of M equal to 6. இதுதான் இதுக்கான answer. Second sum, P is equal to x such that x is equal to 3n plus 2, n belongs to W மற்றும் x less than 15. ஓகேவா? இந்த எண்ணோட மதிப்பு நம்மளுக்கு எதில் இருக்குன்னு தந்திருக்காங்க அப்படின்னா W. டபிள்யூங்கிறது எதுலேருந்து தொடங்கும்? 0லேருந்து தொடங்கும். ஏன்னா இது வந்து முழு எண்ணை குறிக்கிறதுனால இது 0லேருந்து தொடங்கும். சரியா? இப்போ நம்மளுக்கு இந்த எக்ஸோட மதிப்பு 15 விட சின்ன எண் வரை தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு தந்திருக்கிறாங்க. அப்போனா 15 விட சின்ன எண் அப்படின்னா 14 வரை தான் எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்மளுக்கு தந்திருக்காங்க. சரியா? ஏன்னா நம்ம இதில் ஒன்று ஒன்றா இப்போ என்னோட மதிப்பு நம்ம ஃபஸ்ட்டு என்னது 0 போடுவோம். ஏன்னா நம்மளுக்கு இங்கே டபிள்யூன்னு தந்ததுனால 0 1 2 3 4 அப்படி பிரதிட்டே வரும்போது நம்மளுக்கு இங்கே எக்ஸுக்கான வேல்யூ வந்து 15 விட சின்ன எண், அதாவது 14 வரை வர்றது வரை தான் நம்ம அந்த நம்பரை கண்டுபிடிச்சிட்டே வரணும். ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கலாம். n is equal to 0 எடுத்தோம் அப்படின்னா x is equal to 3 பெருக்கல் 0 ப்ளஸ் 2, 3 0 பெருக்குனா 0 plus 2 is equal to 2. N is equal to 1, x is equal to 3 பெருக்கல் 1 ப்ளஸ் 2, ஓர் 3 3 plus 2 is equal to 5. N is equal to 2, x is equal to 3 பெருக்கல் 2 ப்ளஸ் 2, 3 2 6 plus 2 is equal to 8. N is equal to 3, x is equal to 3 பேருக்கு அந்த எண்ணுக்கு மதிப்பு மட்டும் தான் நம்ம மாற்றணும். ஏன்னா இது எல்லாத்தையும் நம்மளுக்கு மாறலி, இதெல்லாம் மாறவே செய்யாது. இது மட்டும் தான் மாறி, இதுதான் மாறிட்டே இருக்கும். அதாவது நம்ம எண்ணுங்கிறது அந்த ஆல்ஃபபெட்டெல்லாம் வந்து நீங்கள் சின்ன கிளாஸ்ல படிச்சிருப்பீங்க. அந்த ஆல்ஃபபெட்டெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு நம்பரை மட்டும் நம்ம மாற்றிட்டே இருக்கலாம்னு படிச்சிருக்கீங்க. இப்போ அதான் நம்ம மாற்றிருக்கிறோம். ஒவ்வொரு நம்பரையும் நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்ருக்குறோம். 3 ப்ளஸ் 2 3 3 9 plus 2 is equal to 11. N is equal to 4, x is equal to 3 பெருக்கல் 4 ப்ளஸ் 2, 3 4 12 plus 2 is equal to 14. இதுக்கப்புறம் நம்பர் கண்டுபிடிக்கணுமா? கண்டுபிடிக்க கூடாது. சரி, அப்போ நம்மளுக்கு இதனுடைய ஆதி எண்ணம் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். P is equal to 2, 5, 8, 11, 14. இப்போ நம்மளுக்கு இதுதான் இப்போ நம்மளுக்கான கன மதிப்பு. இப்போ இதில் நம்ம ஆதி எண் கண்டுபிடிக்கணும்னா n of P is equal to 3 4 5. N of P is equal to 5.
அடுத்து மூணாவது கணக்கு, Q is equal to y such that y is equal to 4/3 n, n belongs to capital N மற்றும் 2 less than n less than or equal to 5. சரி, இதுதான் கேள்வி. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இதனுடைய ஆதி எண் தான் கண்டுபிடிக்கணும். ஒரு நம்மளுக்கு ஒரு சமன்பாடு மாதிரி தந்திருக்காங்க, y is equal to 4/3 n. இப்போ இந்த எண்ணுக்கான மதிப்பை நம்ம எந்த இதுலேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா கேபிட்டல் எண்லேருந்து எடுத்துக்கணும். கேபிட்டல் என்ன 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 ஏழு என்ன குறிக்கும். ஏழு எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 1 2 3 இப்படி நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு இனி இந்த எண்ணுக்கான மதிப்பு 7 எண் நம்மளுக்கு தந்துட்டாங்க. அப்புறமா எண்ணு வந்து எந்த வேல்யூக்குலேருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற பிரிவிடையுடையும் தந்துட்டாங்க. 2 less than n less than or equal to 5. 2 விட எண்ணு அதிகமாக, அப்போ 2 விட எண்ணு அதிகம் அப்படின்னா என்ன வேல்யூ எடுத்துக்கணும்? 3, அடுத்து 4, 5 சேர்த்துக்கணுமா சேர்த்துக்க கூடாதா? இங்கே less than or equal to இருக்கிறதுனால நம்ம 5 சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ இந்த 3 வேல்யூ தான் இதுக்கப்புறம் நம்ம பிரதியிட போகிறோம். Y is equal to 4/3 பெருக்கல் 3 is equal to 4/3 9. அடுத்தது ஒய்யோட மதிப்பு 4/3 பெருக்கல் 4 is equal to 4/3 4 12. அடுத்தது y is equal to 4/3 பெருக்கல் 5 is equal to 4/15. இப்போ q is equal to 4/9, 4/12, 4/15. இப்போ இதனுடைய ஆதி எண் என்ன வரும்? N of q is equal to 1 2 3. அடுத்து நாலாவது, r is equal to x ஆனது முழுக்கள், x belongs to capital Z. இந்த கேபிட்டல் இசட்னால என்ன என்ன தான் குறிக்கணும்? முழுக்களை தான் குறிக்கணும். அதாவது குறை எண்ணம் வரும் மிகை எண்ணம் வரும்ன்ட்டு நம்மளுக்கு அந்த நீங்கள் சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்பீங்க. மற்றும் -5 less than or equal to x less than 5. சரியா? இப்போ -5 சேர்த்துக்கணுமான்னு பாருங்க, சேர்த்துக்கணும். ஏன்னா லெஸ் ஈக்குவல் டு தந்திருக்கிறதுனால நம்ம இதை சேர்த்துக்கணும். 5 சேர்த்துக்கணுமா? சேர்த்துக்க கூடாது. ஏன்னா லெஸ் தேன் தான் தந்திருக்காங்க. அப்போ 5 விட இது வந்து குறவான எண்ணு, 5 விட குறவான 4 வரை தான் நம்மளுக்கு எடுத்துக்கணும். அப்போ இதில் ஆறோட மதிப்பு என்னெல்லாம் வரும்னு பாருங்க. -5, -4, -3, -2, -1, 0, 1 2 3 4. N of r is equal to 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? அடுத்தது அஞ்சாவது கணக்கு. S is equal to 1882 முதல் 1906 வரை உள்ள அனைத்து நெட்டாண்டுகளின் அதாவது லீப் இயர், நெட்டாண்டுகளின் கணம். நெட்டாண்டுகள்னு என்னன்னா லீப் இயர். இப்போ இது ஆதி எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லீப் இயர் எந்த வருஷத்துலேருந்து தொடங்குதுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ 1882 4ஆல் வகுத்து பாருங்க. ஏன்னா 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் லீப் இயர் வரும். அதனால் 4ஆல் வகுக்கும்போது 4 4 16, மீதி 2. அடுத்தது 8 கீழே இறக்கணும் அப்படின்னா 7 4 28, மீதி 2, மீதி வந்து 2 வருது. சரி, அப்போ அடுத்தது 3 போட்டு பார்த்தாலும் நம்மளுக்கு மீதி 3 வரும். அடுத்தது 4 போட்டு பாருங்க. அதாவது 1884 4ஆல் வகுத்து பாருங்க. 4 4 16, பேலன்ஸ் 2. 8 கீழே இறக்கணும்னா 7 4 28. அடுத்து 4 கீழே இறக்கணும்னா 1 4 4, மீதி 0. அப்போ நம்மளுக்கு முதல் லீப் வருஷம் நம்ம கண்டுபிடிச்சிட்டு என்னென்னா 1884. இனி என்ன செய்யணும்? 4 4 வருஷத்தையும் கூட்டிகிட்டே வரணும். 1888, அடுத்தது 1892, 1896, அடுத்தது பார்த்தீங்கன்னா 1900 வரை. இது கூட 4 கூட்டணும்னா 1900ங்கும் போது அது கடைசி வந்து 2 ஜீரோவால் முடிஞ்சிருக்கு. ஓகேவா? இது வந்து 2 ஜீரோவால் முடிஞ்சிருக்கிறதுனால இதை வந்து நம்ம 4லேயும் வகுத்து பார்க்கணும், 400லேயும் வகுத்து பார்க்கணும். 4ல் வகுத்து நம்மளுக்கு அந்த வருஷம் லீப் இயர் இருந்தால் கூட 400ல் வகுத்து பார்க்கணும். 400ல் வகுத்து அது நம்மளுக்கு லீப் 0 வரல அப்படின்னா அது லீப் இயர் கிடையாது. இப்போ இது 400ஆல் வகுத்தோம் அப்படின்னா 4 400 1600, மீதி வந்து 300. சரி, அப்போ இது 400ஆல் வகுக்க முடியாது. அப்போ அது லீப் இயர் கிடையாது. அப்போ அதுக்கு அடுத்தது 4 வருஷத்தை கூட்டும்போது 1904. சரி, அப்போ இப்போ இதில் என் ஆஃப் எஸ் ஆதி எண் என்ன வரும்னு பாருங்கள். 1 2 3 4 5. ஓகேவா? அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.